SDTU தொழிற்சங்கத்தின் சென்னை மண்டலம் நடத்தும் மாபெரும் கருத்தரங்கம். SDTU தொழிற்சங்கத்தின் சென்னை மண்டலம் நடத்தும் மாபெரும் கருத்தரங்கம் மாநில செயலாளர் பூட்டோ எம் சாகுல் அவர்கள் தலைமையில் கொடுங்கையூரில் அமைந்துள்ள எம் ஏ மஹாலில் நடைபெற்றது. சென்னை மண்டலத்தின் செயலாளர் எச் முசமில் அவர்கள் முன்னிலை வகித்தார். SDPI கட்சியின் வடசென்னை மேற்கு மாவட்ட தலைவர் சீனி முகமது, வடசென்னை மேற்கு மாவட்டத்தின் துணைத் தலைவர் ஜியாவுதீன் மற்றும் மத்திய சென்னை மாவட்ட செயற்குழு உறுப்பினர் ஜியாவுதீன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டனர். பின்னர் SDTU தொழிற்சங்கத்தின் மாநில தலைவர் முகமது ஆசாத் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். உலகெங்கிலும் உள்ள தொழிலாளர் சங்கங்களுக்கு SDTU தொழிற்சங்கத்தின் சார்பில் மே தின வாழ்த்துக்களை தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் முடிவுகள் எதுவாக இருந்தாலும் மத்தியில் ஆளும் அரசு தொழிலாளர்களின் அனைத்து கோரிக்கைகளையும் நிறைவேற்ற மத்திய அரசு பாடுபட வேண்டும். இல்லை என்று சொன்னால் SDTU தொழிற்சங்கத்தின் சார்பில் பல்வேறு வகையான போராட்டங்கள் நடைபெறும் என்று அவர் தெரிவித்தார். இதில் சென்னை மாநகராட்சியின் செயலாளர் முகமது யாசின், தென் சென்னை தெற்கு மாவட்ட தலைவர் அப்துல் ஹமீத், தென் சென்னை தெற்கு மாவட்ட செயலாளர் சர்புதீன், வடசென்னை மேற்கு மாவட்ட தலைவர் மூசா, வடசென்னை மேற்கு மாவட்ட செயலாளர் சர்தார், வடசென்னை மேற்கு மாவட்ட பொருளாளர் ஃபாரூக், மத்திய சென்னை மாவட்ட தலைவர் காதர் பாஷா, மத்திய சென்னை மாவட்ட துணைத் தலைவர் இளங்கோவன், மத்திய சென்னை மாவட்ட செயலாளர் ஜாவித், மத்திய சென்னை மாவட்ட பொருளாளர் வெங்கட், மத்திய சென்னை மாவட்ட செயற்குழு உறுப்பினர் முருகன், மத்திய சென்னை மாவட்ட செயற்குழு உறுப்பினர் ஃபைசூர் ரஹ்மான் மற்றும் வடசென்னை மேற்கு மாவட்ட செயற்குழு உறுப்பினர் இம்தியாஸ் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் இதில் தமிழ் மாநில தலைவர் ஜே முகமது ஆசாத், தமிழ் மாநில பொதுச் செயலாளர் என் ரவுப் நிஸ்தார், மத்திய சென்னை மாவட்ட தலைவர் ஜூனைத் அன்சாரி அவர்களும் சிறப்புரை ஆற்றினார்கள். மேலும் இந்த நிகழ்வில் SDTU தொழிற்சங்கத்தின் கிளை நிர்வாகிகள், உறுப்பினர்கள், SDPI கட்சியின் தொகுதி மற்றும் வட்ட நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர்.
உலகம் முழுவதும் உள்ள தொழிலாளர் சங்கங்களுக்கு SDTU தொழிற்சங்கத்தின் சார்பாக மே தின வாழ்த்துக்களை முதலில் தெரிவித்துக் கொண்டு, இன்று மே தின நாளிலே தமிழகம் முழுவதும் பல்வேறுபட்ட நிகழ்ச்சிகளை SDTU தொழிற்சங்கம் மேற்கொண்டு வருகிறது. குறிப்பாக கொடியேற்று நிகழ்ச்சி, நலத்திட்டங்களை வழங்கும் நிகழ்ச்சி, கருத்தரங்கங்கள், பொதுக்கூட்டங்கள், பெருமுறை கூட்டங்கள் என பல்வேறுபட்ட நிகழ்ச்சிகளை நடத்தி வருகிறோம். அதன் ஒரு பகுதியாக இன்று முத்தமிழ் நகர் சென்னை மண்டலம் சார்பாக கருத்தரங்கம் இங்கே நடைபெற்று வந்து கொண்டிருக்கிறது. இந்த முக்கியமான தருணத்திலே SDTU தொழிற்சங்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் முடிவுகள் எப்படியாக இருந்தாலும் வெற்றி பெறக்கூடிய மத்திய அரசாங்கம் தொழிலாளர்களுக்கான உரிமைகளை அவர்கள் நிலைநாட்ட வேண்டும், தொழிலாளர்களுடைய சட்டங்களை பாதுகாக்க வேண்டும். தொழிலாளர்களுடைய நாற்பத்தி நாலு சட்டங்கள் முதற்கொண்டு அனைத்து சட்டங்களையும் மீட்டெடுப்பதற்காக அந்த அரசுகள் பாடுபட வேண்டும். அப்படி மத்திய அரசு அது போன்ற நிலைகளை மேற்கொள்ளவில்லை என்று சொன்னால் SDTU தொழிற்சங்கம் தொழிலாளருடைய உரிமையை மீட்டெடுக்கும் வரை பல்வேறு கட்ட போராட்டங்களை நாங்கள் முன்னெடுப்போம் என்பதை இந்த வேதின செய்தியாக நான் கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஜே முகமது ஆசாத், மாநில தலைவர், SDTU தொழிற்சங்கம்.